நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, எதிரியின் சூழ்ச்சியை முறியடிக்கும் எருக்க நிலை பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். உங்கள் வெற்றியை யாராலும் இனி தடுத்து நிறுத்த முடியாது. நம்முடைய முன்னேற்றத்திற்கு தடையாக முதலில் வந்து நிற்பது எதிரிகளின் சூழ்ச்சிதான். குறிப்பாக நம்முடன் இருக்கும் உறவினர்கள், நண்பர்கள், இவர்களில் சிலருடைய பொறாமை குணம்தான் நம் வெற்றியை தடுத்து நிறுத்தும். எதிரி தொல்லையிலிருந்து தப்பிக்க, அக்கம் பக்கம் வீட்டில் இருப்பவர்களின் சூழ்ச்சியான பார்வையிலிருந்து தப்பிக்க, நம்முடைய முன்னேற்றம் தடைபடாமல் இருக்க சுலபமான முறையில் ஒரு தார்மீக ரீதியான பரிகாரத்தை தான் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். பொதுவாகவே நம்முடன் இருப்பவர்களுக்கு கிடைக்காத முன்னேற்றமும் அங்கீகாரமும் நமக்கு கிடைக்கும் போதோ இந்த எதிரிகளின் பிரச்சனை ஆரம்பித்து விடுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் இந்த கஷ்டத்தை அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த பரிகாரத்தை இவர்கள்தான் செய்ய வேண்டும், இவர்கள் செய்யக்கூடாது என்று எந்த கட்டுப்பாடும் கிடையாது. யார் வேண்டுமென்றாலும் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து பலனடையலாம். இதன் மூலம் எதிராளிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்ற அச்சம் வேண்டாம். எதிரிகள் உங்கள் பக்கம் தலை வைத்து படுக்க மாட்டார்கள், அவ்வளவுதான். மிகச்சிறிய எளிய இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருட்கள்: எருக்கன் இலை மூன்று, விரலி மஞ்சள் மூன்று, கட்டி கற்பூரம் மூன்று. இந்த பொருட்களை தயாராக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தை வீட்டிற்கு உள் வைத்து செய்ய கூடவே கூடாது. வீட்டிற்கு வெளியில் இடமிருந்தால் செய்யலாம். வாசல் பகுதியிலோ மொட்டை மாடியிலேயோ பால்கனி போன்ற வெளிப்புறத்தில் இருந்து செய்வது மிகுந்த நன்மையை தரக்கூடியது. வெளிப்புறமான இடத்தில் நீங்கள் ஒரு மணப்பலகை அல்லது ஒரு தர்பைப்பாய் அல்லது சாதாரண ஒரு பாயின் மீது அமர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் முன்பு ஒரு பித்தளை தாம்பூல தட்டை வைத்து கொள்ளுங்கள். கையில் வைத்திருக்கும் எருக்க நிலை, விரலி மஞ்சள், கற்பூரம் இந்த மூன்று பொருட்களையும் உங்கள் தலையை மூன்று முறை வலப்பக்கமாக சுற்றி கொள்ள வேண்டும். முதலில் மூன்று எருக்க நிலைகளை தாம்பூல தட்டில் அடுக்கி வைத்துவிட்டு ஒவ்வொரு இலைக்கு மேல் மஞ்சள் கிழங்கை வைத்து ஒவ்வொரு இலையிலும் ஒவ்வொரு கட்டி கற்பூரத்தை வைத்து ஏற்றிவிட வேண்டும். கற்பூரம் மட்டும் எரிந்து சாம்பலாகிவிடும். பக்கத்தில் இருக்கும் மஞ்சள் கிழங்கு அப்படியே தான் இருக்கும். கற்பூரம் எரிந்து சாம்பலானவுடன் தாம்பூல தட்டில் இருக்கும் எல்லா பொருட்களையும் ஒரு கவரில் கொட்டி அப்படியே கொண்டு போய் கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு வந்துவிடுங்கள். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களை சுற்றி எப்போதும் ஒரு பாதுகாப்பு வட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த பாதுகாப்பு வட்டமானது அடுத்தவர்களுடைய சூழ்ச்சியையும் அடுத்தவர்களுடைய கந்திஷ்டியையும் அடுத்தவர்களுடைய பொறாமை குணத்தையும் உங்களிடம் நெருங்க விடாமல் பாதுகாக்கும். குறிப்பாக இந்த பரிகாரத்தை எந்த கிழமையில் எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்பதில்தான் சூட்சமமே அடங்கியுள்ளது. இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் செய்து முடிக்க வேண்டும். நம்பிக்கையோடு செய்தால் எதிரி தொல்லையிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.